Annamalai சீமானை புகழ்ந்தார், சீமான் வந்து அண்ணாமலை புகழ்ந்தார். குறிப்பா ஒரு படி போய் மோடியையே புகழ்ந்தார். தமிழ உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு தலைவரா மோடி இருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு வாழ்த்துலாம் சொன்னாரு. சீமான் பாஜகவுடைய கூட்டணியை விரும்புறாரா, இல்ல பாஜக சீமானுடைய கூட்டணியை விரும்புறா?
இல்லை, அது மறைமுகமான ஒரு பி டீமாக இருந்தாங்க. மெயின் டீம்லேயே வந்து ஒரு கம்பெனி நடத்துவோம், பிரான்ச் பிரான்ச் ஆஃபீஸ் நடத்துவோம். பிரான்ச் ஆஃபீஸில் பிஸ்னஸ் ஆகலைன்னா கலைச்சிட்டு மெயின் மெயின் பிரான்ச்சுக்கு வந்துடுவோம் இல்லையா?
ம்
அது மாதிரி தான் நீங்கள் நாம் தமிழ் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள்லாம் கூட்டம் கூட்டமாக வெளியில் போகிறப்ப என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, பிஜேபி நோக்கி போயிட்டாரு, அது எங்களையும் சேர்த்து கொண்டு அடமானம் வைக்க போறாருன்னு சொல்லிட்டு தான் வெளியில போறாங்க. ஐயா மோடி அவர்கள் தான் உலக உலகம் முழுக்க தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ம்
அப்படி எப்படி சேர்க்கிறாரு? ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா சமஸ்கிருதத்துக்கும் இரநூறு கோடி ரூபா தமிழுக்கு ஒதுக்கிட்டு உலகத்தை கொண்டு போய் உலக மொழியில உலகத்தை அளவில் கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா அவருக்கு தெரியும். இந்த வாரத்துல பிரதமரை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தி விடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னும் ஆறு எட்டு மாசம் கழிச்சு வரக்கூடிய தேர்தலுக்கு இப்ப வேட்பாளர்லாம் போட்டிருக்காரு.
ம்
இருக்கிற தமிழ் ஓடி போயிடுவாங்களோ.
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு கல்லூரியினுடைய விழால சீமான் அதே போல திரு அண்ணாமலை இருவருமே கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை சீமானை புகழ்ந்தார், சீமான் வந்து அண்ணாமலை புகழ்ந்தார். குறிப்பா ஒரு படி போய் மோடியையே புகழ்ந்தார். தமிழ உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு தலைவரா மோடி இருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு வாழ்த்துலாம் சொன்னாரு. சீமான் பாஜகவுடைய கூட்டணியை விரும்புறாரா, இல்ல பாஜக சீமானுடைய கூட்டணியை விரும்புறா அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது இந்த சந்திப்புக்கு பிறகு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது மறைமுகமான ஒரு பி டீமாக இருந்தாங்க. மெயின் டீம்லேயே வந்து ஒரு கம்பெனி நடத்துவோம், பிரான்ச் பிரான்ச் ஆஃபீஸ் நடத்துவோம். பிரான்ச் ஆஃபீஸில் பிஸ்னஸ் ஆகலைன்னா கலைச்சிட்டு மெயின் மெயின் பிரான்ச்சுக்கு வந்துடுவோம் இல்லையா?
ம்
அது மாதிரி தான் பாஜகவை பாஜகவால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் நாம் தமிழர். குருமூர்த்தி தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சு வச்சாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் நாம் தமிழருங்கிற பேரை சிவந்தி ஆதீனர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்குறாரு. அது தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல்னு சொல்லி இந்த மாதிரியான திராவிட இயக்கத்தை சிதறடிக்கக்கூடிய வேலையை நாம் தமிழரை வச்சு தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாயம் வெளுக்க வெளுக்க என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து வேற வழி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய தம்பிகள் கூட்டம் கூட்டம் வெளியில போகிறாங்க, வரக்கூடிய திரள்நிதி நின்று போச்சு.
ம்
இவர்கள் தன்னிச்சு இது செய்ய முடியாதுன்னு இப்போ ஒன்றும் செய்ய முடியல. இந்த சீமானுடைய அந்த வரலாறை பார்த்தீங்கன்னா முதல்ல பெரியாரிய மேடைகள்ல தான் அவர் பேச ஆரம்பிக்கிறார். கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு, கருப்பு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு, பெரியாருடைய படங்களை போட்டுக்கிட்டு, கடவுள் மறுப்பு பேசிக்கிட்டு, மூடநம்பிக்கை எதிராக பேசிக்கிட்டு தான் பேச்ச ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு கொஞ்சம் காலங்களில் பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கம்யூனிசம் பேச ஆரம்பிச்சார்.
கம்யூனிசம்.
அதற்கு பிறகு இலங்கை போர் உச்சத்தில் வரப்ப நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பிச்சு போறாரு. அதற்கு பிறகு தமிழ் தேசியம்ங்கிற ஒரு சித்தாந்தத்தை ட்ரை பண்றாரு. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அரசாங்க வேலை, நாங்கள் வந்து ஹெலிகாப்டர்ல பால் ஊற்ற போறோம் அப்படி இப்படின்னு குட்டையான போலீஸ் போட போறோம்னு பல கவர்ச்சிகரமான இதெல்லாம் சொல்லி அவர் ஒரு அரசியல் எடுத்துட்டு போனாரு. கடைசியில போய் எங்கன்னா அதுவும் சரியா போனி ஆகலை. அப்படிங்கும் போது இப்போ நேரடியாக வந்து முப்பாட்டன் முருகனுங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இப்போ நேரடியாகவே முப்பாட்டன் கிடையாது, நானே நேரடியாக அங்கே போறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு அங்கே நாம் தமிழ் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள்லாம் கூட்டம் கூட்டமாக வெளியில போறப்ப என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, பிஜேபி நோக்கி போயிட்டாரு, அது எங்களையும் சேர்த்து கொண்டு அடமானம் வைக்க போறாருன்னு சொல்லிட்டு தான் வெளியில போறாங்க. அப்போ ஆல்ரெடி இவங்க வந்து அந்த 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 அதை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது கடந்த டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு வாக்கு சதவீதங்கள் வாங்கி வச்சு வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் கூட்டணியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இங்கே களம் தெரியாது, எதற்காக அந்த வாக்கு விழுந்திருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்பரை பார்ப்பாங்க. நாம் தமிழர் இருக்கா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எட்டு பர்சன்ட் விழுந்திருக்குப்பா, அப்போ இந்த எட்டு பர்சன்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு நினைப்பாங்க.
எட்டு பெர்சன்ட். ம்.
அப்போ நேரடியாக இந்த பாஜக கூட்டணி கொண்டு வந்துருவோம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. ஆல்ரெடி விஜயலட்சுமி கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வரைக்கும் பெண்டிங் இருக்கு, அது அதில் தப்பிக்கவே முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பல்விதமான பல்வேறு சிக்கல் இருக்கு. நிதி நின்று போச்சு, வரக்கூடிய திரள் நிதி நின்று போச்சு. எல்லாம் கடற்கரையோடமா லக்ஸுரியான பங்களாவில் இருக்கிறாரு, நாலஞ்சு கார் வச்சிருக்காரு, செல்ல பிராணிகளை வளர்க்குறாரு, ஃப்ளைட்டில் போயிட்டு வர்றாரு, ஒரு சொகுசாக வாழ்ந்து பழகிட்டாரு. அதை விட்டுட்டு வேற எதுக்கும் வேற சினிமா படத்துலாம் அவ்வளோ சொகுசாக வாழ முடியாது.
ம்.
அப்படிங்கும்போது தன்னை வந்து நேரடியாக கடைசி ஆயுதமாக தன்னை வழக்கிலிருந்து காப்பாற்றிக்கிறணும், நம்மளும் ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கும் போது நேரடியாக அங்கேயே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அதுதான் நம்ம இங்கே நிர்மலா சீதாராமனை வந்து சந்திச்சிருக்கிறாரு. இல்லைன்னாரு காலையில், அப்புறம் சாயங்காலம் வந்து நான் நிர்மலா சீதாராமன் சந்திக்கல, நான் வந்து கேடி ராகவன் தான் பார்த்தேன்.
ம்.
கேடி ராகவன் தான் நிர்மலா சீதாராமனை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாரு தமிழ்நாட்டில்.
ம்.
உடனே நான் அவரை தான் சந்திச்சேன் அப்படிங்கிறாரு. அது மறுக்கிறாரு, மழுப்பி பேசுறாருன்னு வச்சுங்க. அதுக்கு பிறகு இன்னும் அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் வந்து ஒரு நிகழ்ச்சியில மோடி தான் வந்து தமிழ்நாட்டினுடைய தமிழ் மொழியை உலகம் முழுக்க கொண்டு போய் சே ஐயா மோடி அவர்கள் தான் உலக உலகம் முழுக்க தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ம்.
அப்படி எப்படி சேர்க்கிறாரு? ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா சமஸ்கிருதத்துக்கும் இரநூறு கோடி ரூபா தமிழுக்கு ஒதுக்கிட்டு உலகத்தை கொண்டு உலக மொழியில உலகத்தை அளவில் கொண்டு போய் சேர்க்கிறாரான்னா அவருக்கு தெரியல.
ம்.
தமிழ்நாட்டில் நேரடியாக நடத்தக்கூடிய மத்திய அரசினுடைய பள்ளிகளான கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. இப்படித்தான் தமிழ் வளர்க்குறாரா? இதெல்லாம் தெரியும் அவருக்கு, எல்லாம் தெரியும். தன்னுடைய எனக்கும் பசிக்கும்ல, அதுதான் வேற வழியே கிடையாது. இப்போ கடைசியில போய் அங்க அந்த சங்கமத்தில் சங்கமமாகிறதுக்கு தயாராகிட்டாரு. இப்போ இடையில வரக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, நம்ம ஒரிசாவில் பிரதமரை நேரடியாக சந்திக்கிறார், அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு செய்திகள், ஒரு முக்கியமான சோர்சஸ்ல இருந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. கணையமாக இந்த வாரத்துல பிரதமரை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தி விடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னும் ஆறு எட்டு மாசம் கழிச்சு வரக்கூடிய தேர்தலுக்கு இப்ப வேட்பாளர்லாம் போட்டிருக்காரு.
ம்.
இருக்கிற தம்பியில் ஓடி போயிருவாங்களோ ஓடி போயிருவாங்களான்னு இப்ப வேட்பாளர் பேர்லாம் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஐயா மோடி அவர்களை சந்திச்சு தமிழ் மொழி அடுத்த கட்டம் எப்படி வளர்க்குறதுன்றதுக்காக இவர் டிஸ்கஸ் பண்றதுக்காக அடுத்த வாரத்தில் சந்திப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
இல்ல, நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, இப்போ சந்திப்பு இருக்கும், கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திரு சீமானை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசை கடுமையா விமர்சனம் பண்ண ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இன்னைக்கு கூட வக்குபு திருத்த சட்டத்தை கூட கடுமையா எதிர்த்து, இதனால என்ன நாடு முன்னேற போகுதா, அப்ப பழைய சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்லாம் வந்து கடுமையா எதிர்க்கிறார்ல. ஒரு சைடு வந்து இப்படி பேசினாலுமே ஒரு சைடு எதிர்க்கே செய்யறாரு இல்லையா? நம்ம அதையும் பார்க்கணும்ல.
பெரியார் அன்னைக்கு ஆதரிச்சு பெரியாரிய மேடைகளில் பேசினார். அப்புறம் பின்னாடி பெரியார் பெரியாரை எதிர்த்தார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டாரு. அப்புறம் திமுகவுக்கு ஓட்டு கேட்டிருக்கிறாரு. அவர் வந்து எலும்பில்லாத நாக்குங்கள அது வந்து கரெக்டாக அவருக்கு தான் பயன்படும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அவருக்கு எது அவருக்கு எது தேவையோ அதை பயன்படுத்திக்குவார்.
ம்
அப்படித்தான் பார்ப்போம். இதையுமே அவர் கொஞ்சம் பேச்சாற்றல் உள்ள நபர். பேசி இதை வந்து எப்படி மாற்றணும்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி பேசுவார். இன்னைக்கு திராவிட இயக்கங்கள்னால ஐம்பது வருஷம் சீரழிஞ்சு போச்சு, அதை ஒழிக்கிறதுக்கு ஐயா மோடியால் தான் முடியும் அப்படின்னு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி தான் அவர் போறார். அப்போ ஏறக்குறைய அந்த கூட்டணிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த எட்டு சதவீத வாக்குகள் தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. எட்டு சதவீதம் வாங்கியிருக்கு, ஈரோடு இடைத்தேர்தலில் பத்து பதினஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கு, இதெல்லாம் நமக்கு அப்படியே வாக்குகள் நமக்கு பயன்படும்னு நினைக்கிறாங்க. பட் அது தப்பான கணக்கு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் இந்த தம்பி தங்கைகள் வந்து உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று வேணும், ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு அரசியல் வேணும், பாலிடிக்ஸ் வேணும், நல்லது ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வேகத்தோடு வந்துருக்காங்க.
ம்
பட் அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு எதிரான ஒரு சித்தாந்தத்தோடு நீங்கள் ஒரு கூட்டணி போகிறப்ப ஏற்கனவே அங்கே கூடாரம் காலி ஆயிடுச்சு. இங்கே வெறும் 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 கூட கூரை மட்டும்தான் இருக்குது, உள்ளுக்குள்ள யாரும் கிடையாது.
ம்
அப்படிங்கும் போது இந்த மாதிரியான ஒரு முரணான ஒரு கூட்டணிங்கிறது அது கட்சியை கடலில் கரைக்கிற மாதிரி தான். அதனால மிச்சம் அவர் வந்து மீண்டெழவே முடியாது. ஆனால் என்னன்னா தன் மீது உள்ள வழக்குகளை காப்பாற்றுற விஜயலட்சுமி வழக்கு தான் மெயின்.
ம்
அந்த உச்சநீதிமன்றம் க நெருக்கி பிடிச்சிருச்சு. இப்போ அதில் மா மாட்டினார்னா அவ்வளோதான், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் சிறை தண்டனைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்கிறத அந்த வழக்குலேருந்து தப்பிச்சுக்கிறணும், தன்னையும் காப்பாற்றிக்கிறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழியே இல்லை. மொத்தமாக போய் சரண்டர் ஆகிட்டார், அவ்வளோதான்.
இல்ல, சரண்டர்ட் ஆயிட்டாரு இந்த வழக்குக்காக அப்படின்னு நீங்க இப்ப சொல்றீங்க. ஆனால் அவருக்கு கட்சி வாங்கி கொடுத்ததே இரண்டாயிரத்தி ஒன்பதுல துக்ளக் குருமூர்த்தின்னு சொல்றீங்க. அப்ப அன்னைக்கே அவரு பிஜேபியோடைய பி டீமா இல்ல இப்பதான்? ஏன்னா நீங்க இப்பதான் அவர் சரண் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே.
இல்லை, திராவிட இயக்கங்களை காலி பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டவர் தான். ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி ஓவைசியை வச்சு ட்ரை பண்ணுவாங்க, மாயாவதியை வச்சு ட்ரை பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு ஆளை இறக்குவாங்க ட்ரம்ப் கார்டு மாதிரி. அது மாதிரி ரெண்டு திராவிட இயக்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு இவர் இறக்கி இவருக்கு ஃபண்டு பண்ணி இவரை உருவாக்கி விட்டது, பெரிய தொழிலதிபர் மூலியமாக அவருக்கு ஃபண்டு பண்ணது எல்லாமே பிஜேபியினுடைய பேக்ட்ராப் தான். இப்போ இந்த கட்சி ஒரு அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினெட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படிங்கும்போது தன் நேரடியாக பயன்படுத்தி தான் நான் இன்னும் நம்ம நம்மளால வளர்ந்த ஒரு இயக்கம் நம்ம நேரடியாக பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது இப்போ இவருக்கு ஒரு சிக்கட்டான சூழ்நிலையும் இருக்கு. அப்படிங்கும் போது வேற வழி கிடையாது, அவ்வளோதான். வேற இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அறிவுபூர்வமான யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
பிரான்ச் ஆஃபீஸாக மெயின் ஆஃபீஸோட ஜாயின் பண்றாங்க, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.